நறுமுகையே அப்படின்ற பாட்டில் பார்த்துட்டீங்கன்னா it's a combination of நம்மளுடைய நாட்டை அண்ட் மான். நம்மளையே நம்ம செல்ஃபை ஹெயில் பண்ணணும். லவ் your self அப்படின்ற ஒரு ஃபாரின் கான்செப்ட் இந்தியாவில். தனக்கே ஃபஸ்ட்டு அன்பு செலுத்திண்டா நம்ம மற்றவர்களுக்கு அன்பை கொடுக்க முடியும். இந்த உலகத்தையே கட்டுப்படுத்துகிற ஒரே சக்தி அன்பு தான். நான் cinema துறையில் வாசிக்கணும்னு நிறைய ஆசை இருக்குது. But I'm waiting for such good opportunities. ஒரு கச்சேரின்னு போர்ச்ச ஒரு ரொம்ப பிரைட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு, ஏன்னா ஸ்டேஜ் எலிவேட்டடாக இருக்கும். நம்மளை ஒரு மேடை மேலே நிற்க வைக்கிறாங்க. அந்த மேடையில் எல்லாரும் பார்க்குற போது கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருக்கணும், இசையும் அதுக்கு மேலே பாரம்பரியமாக இருக்கணும். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து தான் ஜனரஞ்சகம் அப்படின்றது வருது. We are establishing a contact with audience. கேட்குறவங்க நம்ம வயலினை மட்டுமோ பாட்டை மட்டும் ரசிக்க மாட்டாங்க. ஆள் பாதி ஆடை பாதி.
ஆடை பாதி.
நறுமுகையே அப்படின்ற பாட்டில் பார்த்துட்டீங்கன்னா it's a combination of நம்மளுடைய நாட்டை அண்ட் மான். பாருங்க. இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு கம கம பப்ப கம கம ப நறுமுகையே நு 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 தரரரரரரரர சப்பப்ப.
ஸோ இதெல்லாம் வந்து கர்நாடிக் மியூசிக்கில் ரொம்ப அழகாக இருக்குது. மனம் விரும்புதே, இந்த பாட்டை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். மனவியாழ கிஞ்சராத்தட்டே ஃபஸ்ட்டு வந்து கர்நாடிக் மியூசிக்கோட first line. Second I play the line of மனம் விரும்புதே. சகரி மபனி ச சனி பமகரி ச. This called Nalinakanthi raga and the one and only raga Tilak Amod அப்படின்றது இதோட ஹிந்துஸ்தானி ஈக்குவாலண்ட்டு. தியாகராஜ சுவாமி மட்டும்தான் இந்த ராகத்தில் வந்து கம்போஸ் பண்ணியிருக்கார் கர்நாடிக் மியூசிக்கில். மனம் விரும்புதே பாருங்க, அப்படியே சேம் டியூன்லேயே வரும். அப்புறம் கொஞ்சம் ஏர்லியர் டைம்ஸு அந்த சிட்டுக்குருவி பாட்டு இருக்கு பாருங்க. ஸோ இந்த ராகம் எடுத்து பாருங்கன்னா நம்மளோட நட்டபைரவி ராகம்னு பேரு. ஸோ நட்டபைரவி ராகத்திலே ச ரே க ம ப த நி ச நி த ப ம க ரி ச அப்படின்ற ஒரு ராகத்தில் வந்திருக்கு. ஆஸ் அன் இந்தியன் சிட்டிசன் நம்ம வந்து இந்தியாவில் இருக்கிற நீங்கள் கல்ச்சுரல் heritage பார்த்துனீங்கன்னா பெயிண்டிங்ஸ், எல்லோரா பெயிண்டிங்ஸ் அது ஒரு மாஸ்டர் பீஸ். தாஜ்மஹால் எடுத்துட்டோம்னா அது இன்னொரு, ஸ்கல்ப்சர்ஸ் எடுத்துட்டோம்னா அது ஒரு பெரிய சமுத்திரம். அதே மாதிரி கோயில் கோபுரங்கள், தஞ்சை பெரிய கோயில் பாருங்க, அவர் எல்லா விதமான அந்த கோபுரத்தில் வந்து இன்டகிரேட் பண்ணியிருக்கார். இத்தாலியன், அதுக்கப்புறம் வந்து கேரளா, அதுக்கப்புறம் வந்து ஆந்திரா, ஒவ்வொரு கோபுரமும் ஒவ்வொரு பிக்சரில் இருக்குது. அதே மாதிரி இதையும் தாண்டி நம்ம வந்து பட்டு புடவை, அப்புறம் கோல்டு ஜுவல்ஸ், அப்புறம் சாரியில் இருக்கிற டிசைன்ஸ், அதுக்கப்புறம் நம்ம இந்தியாவில் வந்து நீங்கள் ஃபர்தராக பார்த்துனீங்கன்னா அந்த ஃபார்மிங், எப்படி வந்து ஃபாரினில் வந்து ஃபார்மிங் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டோ அந்த மாதிரி இந்தியன் ஃபார்மர்ஸ் தஞ்சாவூருக்கு வந்து கிரானரி ஆஃப் சவுத் இந்தியான்னு பேராமா.
அப்படி நெல் வந்து கொள் செஞ்சுட்டு அங்கே போடுவாங்களாமா. அந்த மாதிரி இந்தியாவில் எல்லாமே வந்து டிசைன். காஷ்மீரில் போனோம்னா அந்த காஷ்மீரி மேட்ஸ், அப்புறம் லுதியானாவில் போனீங்கன்னா ஸ்வெட்டர்ஸ், எல்லா இடத்துலையும் அந்த பேசிக் மெட்டீரியல்னா அந்த கல்பனா சக்தி, க்ரியேட்டிவிட்டி, அதுதான் வந்து இந்தியாவில் ஒரு பெரிய ஒரு பிரெயின் பவரோட ஒரு பிளெஸ்ஸிங்னு சொல்லுவேன். அதே மாதிரி நீங்கள் சிற்பங்கள் எடுத்து பாருங்கள், எல்லா இடத்துலையும் நம்ம நடராஜர் ஒரே மாதிரி இருக்க மாட்டார். ஒவ்வொன்றும் சிலது வந்து முகத்தோட, சிலது வந்து கண்கள் மட்டும் தெரியும். ஸோ ஒரு சிற்பத்தை செதுக்கணும்னா அவர் எவ்வளோ விதமான, அதே மாதிரி ஜாமெட்ரிக் ஷேப்ஸ், சன் வந்து பண்ணால் சில இடத்துல நிழல்கள் தெரியாது. ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே architecture, art, music, painting, dance, saris, இந்த மாதிரி கவுண்ட்லெஸ்ஸாக, நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா அதை மன்னிச்சுக்கோங்க, கவுண்ட்லெஸ் ஆர்டிஸ்ட் அண்ட் ஆர்டிசான்ஸ். அப்புறம் கோல்டு ஸ்மித் என்ன அழகாக தங்க நகைகள் பண்ணியிருக்காங்க. இந்தியா மாதிரி எங்கேயுமே வெரைட்டிஸ் கிடையாது. கோல்டு மட்டும் இல்லை, சாந்தி கூட, சில்வர். ஸோ எல்லா இடத்துலையுமே வந்து creativity at its highest level இருக்குன்னா அது இந்தியாவில் தான்.
ஓகே.
அதை வந்து ஃபாரினில் போயிட்டு அவங்க கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆகி அந்த நம்மளோட ஐடியாவை டெம்ப்ளேட்டாக பண்ணி கம்ப்யூட்டருக்குள்ளே போட்டு விட்றாங்க.
ஆனா மூளை இந்தியன் தான். நீங்க இப்ப இந்த சேலை அப்புறம் இந்த ஜுவல் பத்திலாம் பேசும்போது வந்துட்டு அப்படியே உங்களை பார்த்துட்டே இருந்தேன். இப்ப இந்த கச்சேரி இதெல்லாம் வருது இல்லம்மா, அப்படியெல்லாம் வரும்போது ட்ரெஸ்ஸிங்க்குன்னு இசைக்கலைஞர்கள் இம்பார்ட்டன்ஸ் தராங்க.
ஆமாம்
அது என்ன சொல்றது, அவங்கள பார்க்கும்போது இப்ப நீங்க போட்டுட்டு இருக்கிறதே உங்களோட சாரி பியூட்டிஃபுல்லா இருக்கு, அதுக்கு மேல அந்த கழுத்துல போட்டிருக்க ஜுவல் ரொம்ப அழகா இருக்கு. இது எப்படிமா, இது எப்படி செலக்ட் பண்ணுவீங்க? இதுக்குன்னு இந்த மாதிரி தான் ட்ரெஸ்ஸிங் இருக்கணும்னு ஏதாவது இருக்கா?
ஆமாம், நம்மளோட இசை வந்து ஒரு பாரம்பரிய கலை. ஸோ நான் வந்து கச்சேரிக்கு வந்து சுடிதார் போட்டுட்டு போய் வாசிக்க முடியாது.
ஓ ம் ம்
நம்ம சுவாமிக்கு வந்து புறப்பாடு நடக்கிறச்ச ஒரு விழா காலத்தில் பார்த்துனிங்கன்னா மதுரை மீனாட்சிக்கு வந்து அவள் வந்து ரொம்ப அழகாக ட்ரெஸ் பண்ணி விட்டுருப்பா. இதெல்லாம் என்னச்சுன்னா, why they are doing this அப்படின்னா, நம்மளையே நம்ம செல்ஃபை ஹெயில் பண்ணணும். லவ் your self அப்படின்ற ஒரு ஃபாரின் கான்செப்ட் இந்தியாவில். தனக்கே ஃபஸ்ட்டு அன்பு செலுத்திண்டா நம்ம மற்றவர்களுக்கு அன்பை கொடுக்க முடியும். இந்த உலகத்தையே கட்டுப்படுத்துகிற ஒரே சக்தி அன்பு தான். Only if there is love and affection we can survive. இல்லாட்டா நீ யாரோ நான் யாரோ தனியாக நிற்கணும். தனியாக நிற்கிறச்ச வந்து அவர் சொல்லியிருக்கார் பாருங்க, தனி மரம் தோப்பாகாது அப்படின்னு.
ம்.
ஸோ எல்லா இடத்துலையும் இந்த லவ் அண்ட் அஃபெக்ஷனை வந்து பெருக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, they did not say it கரெக்டாக. அந்த வாழைப்பழம் தோலை உரிச்சா வாழைப்பழம்னு சொல்லாத, வாழைப்பழத்தை சாப்பிட்ற போது தோலை உரிச்சு சாப்பிடணும் அப்படின்னு. Everything is interlinked. அதை தான் இன்னைக்கு ஃபேமஸாக இன்டர்நெட் அப்படின்றாங்க.
ஸோ ஒரு கச்சேரி அப்படின்னு போகிற போது நம்ம ஸ்டேஜ் மேலே உட்கார்றோம். அதுக்கு ரங்க பூமின்னு பேர் சான்ஸ்கிரிட்டில். ரங்க அப்படின்னா colours, the stage which is filled with colours. So people are supposed to dress in the traditional பாரம்பரியம் காஸ்டியூம். ஸோ ஜென்ரலாக வந்து கர்நாடிக் மியூசிக் கச்சேரியில் லேடிஸ் வந்து சாரீஸ் போட்டுப்பாங்க. இன்னும் கொஞ்சம் யங்ஸ்டர்ஸாக இருக்கிறவங்க half saree, but the saree concept is important. And ரொம்ப இம்பார்ட்டண்ட் என்னென்னா, we should respect ourselves. So நம்ம நல்ல ஒரு ட்ரெஸ் போட்டு அதுக்கு தகுந்தபடி ஜுவல்லரி போட்டுண்டு சினிமாவில் மட்டும் மக்கள் எப்படி ரசிக்கிறாங்க. நான் அந்த பார்த்த அந்த சாரியை வந்து இன்னைக்கு நான் வந்து சொல்கிறாங்க, இது வந்து ஸ்னேகா அவங்க கட்டின புடவை. கடையில் போனோம்னா சொல்கிறாங்க அவங்க, இது வந்து தமன்னா அவங்க போட்டுண்டா வந்து ஒரு சுடிதார் அப்படின்னு. ஸோ அவங்களுக்குள்ள அதே ரசனையை நம்ம இசை கச்சேரிகளிலையும் பண்ணலாம். மகாலட்சுமி அம்மாவை எடுத்துக்கோங்க, எப்படி தாயார் மகாலட்சுமி கோல்டுலேயே ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இசையில் வந்து மேட்சிங் is very important. ஒரு ஸ்வரத்தோட ஒரு ஸ்வரம் மேட்ச் பண்ணுறச்சு தான் வர சப்தஸ்வரம். ஷோபில்லோ சப்தஸ்வர அவர் சொல்லிட்டார், மேட்ச் ஆனாதான் அதுக்கு ஸ்வரங்கள். ஸோ சாரின்னா அதுக்குள்ள காஸ்டியூம், அதுக்குள்ள வளையல், அதுக்குள்ள ரிங் எல்லாம் போட்டுண்டாதான் it makes a complete look. நான் சிம்பிளாக போய் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறவங்கள பற்றி எந்தரோ மகானுபாவலோ அந்தரிக்கு வந்தனமோ, I have no comments. But ஜென்ரலாக வந்து ஒரு கச்சேரின்னு போர்ச்ச ஒரு ரொம்ப பிரைட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு, ஏன்னா ஸ்டேஜ் எலிவேட்டடாக இருக்கும், நம்மளை ஒரு மேடை மேலே நிற்க வைக்கிறாங்க. அந்த மேடையில் எல்லாரும் பார்க்குற போது கண்ணுக்கும் குளிர்ச்சியாக இருக்கணும், இசையும் அதுக்கு மேலே பாரம்பரியமாக இருக்கணும். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து தான் ஜனரஞ்சகம் அப்படின்றது வருது. We are establishing a contact with audience. கேட்குறவங்க நம்ம வயலினை மட்டுமோ பாட்டை மட்டும் ரசிக்க மாட்டாங்க. ஆள் பாதி ஆடை பாதி.
ஆடை பாதி. நீங்க பேசும்போது இப்ப நான் உங்க விரலையே பார்த்துட்டு இருந்தேன். அந்த மோதிரம் இது பியூட்டிஃபுல்.
யா,
இந்த ஃபீல்ட்ல இப்ப நீங்க நிறைய தடைகளை தாண்டி வந்திருப்பீங்கம்மா. இசைத்துறையில நீங்க ஃபேஸ் பண்ண சேலஞ்சஸ் என்ன?
கர்நாடிக் மியூசிக்கில் ஜென்ரலாக வந்து லேடிஸ் மெயின் ஆர்டிஸ்ட் அப்படின்னா ஈஸி. பட் இப்போ பக்கவாத்திய கலைஞராகவும் நான் நிறைய கச்சேரி வாசிச்சுன்னு இருக்கேன். பட் ஜென்ரலாக என்ன ஆகுறதுன்னா, the normal trend வந்து மேல் ஆர்டிஸ்ட் வந்து they prefer male accompanist. So very rarely male artist வந்து ஃபீமேல் பக்கவாத்தியம் போட்டுப்பாங்க, வெரி ரேர். ஸோ அது வந்து ஒரு stigma has been continuing. But அது ஏன் அப்படின்னு நம்ம கொஸ்டின் பண்ண முடியாது. ட்ரெடிஷ்னலாக அந்த மாதிரி வந்திருக்கு. பட் இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கு.
அது ஒன்று. அதுக்கப்புறம் ஒரு ஜென்ரலாக வந்து லேடிஸ் வந்து they have to work extra miles போனால் தான் கொஞ்சம் நிறைய ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கிறது இந்தியாவில். அந்த மாதிரி that still continuing and நான் ப்ரே பண்ணுறேன்.
ஃபாரின் கண்ட்ரீஸ்லாம் நீங்க நிறைய போயிருக்கீங்க. அங்கேயும் இந்த மாதிரி தானா? இல்ல அங்க வந்துட்டு
இல்லை, அங்கே எல்லாமே வந்து தியரி ஆஃப் ஈக்குவாலிட்டிமா.
ம்ஹ்ம்.
அங்கே வந்து இந்த ஜெண்டர் பேஸ்ட் ஒப்பீனியன் கமெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது. ஒரு சொப்ரானோ இல்லாட்டா ஒரு பேலே டான்ஸ் ஆனாலும் சரி, எந்த ஒரு ஆப்பரா சிங்கராக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ். அங்கே ஒன்லி அவுட்புட் மேட்டர்ஸ். இந்தியாவில் அந்த லெவல் வரும், பட் வந்து கொஞ்ச நேரம். அதனால தான் வந்து இன்றைக்கி பார்த்துனீங்கன்னா the best lady of the universe யார் அப்படின்னா கெஸ் பண்ண முடியுமா? பார்வதி தேவி. சிவன்கிட்ட கேட்டு அர்த்தநாரி நீ பாதி நான் பாதி ஆயிட்டாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு கிரேட் உமன்னு நான் சொல்லுவேன். எல்லாத்துலேயும் 50-50 ஆக்கிட்டாங்க இல்லைங்களா?
<laughs>
சிவசக்தி நீ 50%, நான் 50%, நம்ம ரெண்டு பேரும் இல்லாத ஒன்றும் நடக்காதுன்னு. So she is the first lady who established that women and men have equal place in the universe.
So சின்ன சங்கடம் இருக்கதான் செய்யுதுன்னு. அந்த ஈக்குவாலிட்டி இல்ல இன்னும் வரணும் இந்தியால அப்படின்றது.
ஆமாம், அதாவது what I thought about this was ஒரு மெக்னானிமஸ் திங்கிங் வேணும்.
ம்ஹ்ஹ்ம்.
ஒரு லேடிஸ் வந்து ஒன்று ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக பண்ணால் வீட்லேயே பாருங்களேன், எங்கள் அம்மா சம்டைம்ஸ் சொல்லுவாங்க, ஒரு ரொம்ப எங்கள் அப்பா சொல்லுவார், இன்னும் ஒரு கல் உப்பு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு. ஸோ எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, போய் ஒரு கல் உப்பு எடுத்துகிட்டு போடுவாங்க.
<laughs> <laughs>
நான் போட்டதுனால டேஸ்ட் மாறுமான்னு கேட்பாங்க. You know, it's easy to comment, but அந்த ஒரு சமையலை செஞ்சு அந்த அவ்வளோ எஃபர்ட்ஸுக்கு சபாஷ் ரொம்ப நல்லா இருக்குது சாப்பாடு அப்படின்னு வந்து எத்தனை பேர் சொல்கிறாங்க வீட்டில்?
S. ம்.
ரொம்ப நல்லா இருந்தால் எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க சம்டைம்ஸ், அவங்க எந்த கமெண்ட்டும் அடிக்காத சாப்பிட்டா சாப்பாடு நல்லா இருக்கு, பட் நல்லா இல்லைன்னா கமெண்ட் சொல்லுவாங்க.
ஆ.
So let us try to be magnanimous அப்படின்றது என்னோட ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட். யார் எந்த விஷயத்தை பண்ணாலும் அதே amount of energy or even more தான் நம்ம வந்து உழைச்சி பண்ணுறோம். நம்ம ஜாஸ்தி உழைச்சாதான் நம்மளுக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா மைல்ஸ் உள்ள ரிசல்ட் கிடைக்கிறது. பரவாயில்ல, நானும் படித்தேன், 40 மார்க் வாங்கினேன்னா அது ஓகே. பட் நான் 99.9 வாங்கணும், புள்ளி 0.9 வாங்கணும்னா I have to be somewhere, இந்த ஹார்ட் நல்லா உழைச்சி ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணணும், திறமையாக ஒர்க் பண்ணணும் அப்படின்னு. ஸோ லேடிஸ்க்குள்ள ரெக்கக்னிஷன் இந்தியாவில் வந்து I think it still needs to go miles and miles.
சூப்பர்மா. இப்ப வந்து எங்களுக்காக பாடல்களும் இசைச்சு காமிச்சீங்க உங்களுடைய வயலின்ல. இது கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சூதிங்கா இருக்கு. நீங்க அப்படியே வாசிக்கும்போது, பாட்டெல்லாம் கேட்கும்போது. இவ்ளோ தூரம் டிராவல் பண்ண நீங்க ஏன் சினிமா துறைக்குள்ள போகல?
நான் cinema துறையில் வாசிக்கணும்னு நிறைய ஆசை இருக்குது. But I'm waiting for such good opportunities. AR Rahman Carnatic மியூசிக்கில் இருக்கிற ராகத்தை சினிமாவில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ சரி க ம ப த நி ச நி த ப ம க ரி ச சங்கராபரண ராகத்தில் சின்ன சின்ன ஆசை அந்த பாட்டை இப்போ வாசிக்கிறேன். So this shows the transition from Carnatic to cinema.
Okay. So நீங்க நினைக்கிற எல்லாமே நடக்கட்டும், நாங்களும் வேண்டிக்கிறோம்.
ரொம்ப thanks.
உண்மையிலேயே உங்களுடைய பிஸி ஸ்கெட்யூல்ல எங்களுக்காக நேரம் ஒதுக்கி வந்து இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொன்னதை தாண்டி உங்க வயலின்ல வந்துட்டு எங்களை எல்லாரையுமே குளிர வச்சிருக்கீங்க. ரொம்ப நன்றிம்மா.
எனக்கு இப்பேற்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த ராணி அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you. Thank you.